அனைவருக்கும் தெற்கத்தி மன்றாதாவின் வணக்கங்கள். இன்னைக்கு ஒரு தகவல் பார்த்தீங்கன்னா, சென்னையில் நடக்கக்கூடிய ஃபார்முலா 4 கார் பந்தயத்தை பற்றின விவாதங்கள் பல்வேறு விதமாக போய்கிட்டு இருக்கு. பல்வேறு கோணங்கள்ல பலதும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம என்ன பார்க்குறோம்னா, இது எதிர்க்கக்கூடியவர்கள் வைக்கக்கூடிய மிக முக்கியமான கேள்வின்னு பார்த்தீங்கன்னா, சென்னையினுடைய மையப்பகுதியான தீவுத்திடல தான் இதை வைக்கணுமா? இது நடக்கிறதுக்கு தனியார் அங்கே கார் நடக்கக்கூடிய பந்தயம் நடக்கக்கூடிய இடமே இருக்கு, அங்கேயே வச்சிருக்கலாமே. பல்வேறு மக்களுக்கும் அவதி கொடுத்து பல இன்னல்களை மக்களுக்கு கொடுத்து இதை வைக்கணுமா அப்படின்ற கேள்வி இருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா, இது நடத்தக்கூடிய அந்த சாலை என்பது இரண்டு பிரதான மருத்துவமனைகளை உள்ளடக்கிய சாலையா இருக்கு. அதாவது ஓமந்தூரார் மருத்துவ சாலை மற்றும் ராஜீவ்காந்தி மருத்துவமனை, இது உள்ளடக்கிய பகுதியாக இருக்கு. அதனால நோயாளிகள் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க அப்படின்றதையும் பார்க்குறாங்க. 9 லட்சம் கோடி கடை இருக்கு, அதுக்கு மேல இது நம்மளுக்கு தேவையா? குடிக்கிறது நம்ம ஊர் இப்போ கிராமத்துல சொல்லுவாங்கல்ல, குடிக்கிறது தண்ணீர் கொப்பளிக்கிறது பண்ணுறா, நம்மளுக்கு எதுக்கு விரலுக்கத்தை வீக்கம் இருக்கணும் அப்படின்ற பார்வையும் அவங்க மத்தியில இருக்கு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இப்போ தமிழ்நாட்டில் சமீபமாக வந்து அதாவது திமுகவுடைய தேர்தல் நிதி அறிக்கையில கொடுத்ததுன்னா, ஆசிரியர்களுக்கு ஓய்வூதியம், சரிங்களா, ஆசிரியர்களுக்கு ஓய்வூதியம் வழங்குதல், ஆசிரியர்கள் போராட்டம் ஒரு பக்கத்து, செவிலியர்கள் போராட்டம் ஒரு பக்கத்து, போக்குவரத்து தொழிலாளர்கள் போராட்டம் அவங்களுடைய கோரிக்கையில முன் வச்சு, அப்புறம் ஒரு பக்கத்து மருத்துவர்களை போராட்டம், இப்படி பல்வேறு போராட்டம் நடந்துகிட்டு இருக்கு. இதுக்கெல்லாம் அவங்க என்ன சொல்றாங்க, எங்கிட்ட வந்து போதிய நிதி இல்லை, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதே மாதிரி இப்ப தொடர்ச்சியா பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல சொத்து வரி உயர்வு, பத்திர வரி உயர்வு, மின்கட்டண உயர்வு, இதெல்லாம் ஏத்துனதுக்கு காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவர்கள் சொன்ன காரணம் வந்து நிதி பற்றாக்குறை இருக்கு, அதை சமாளிக்கிறதுக்காக நாங்கள் ஏற்றிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப இவ்வளவு பற்றாக்குறை இருக்கோம், நம்ம வந்து தேவைதானா? இதுக்கு வந்து 200 கோடி இப்போ செலவு வந்து 200 கோடிக்கு என்னென்னமோ பண்ணிருக்கலாம்ல, சரிங்களா? மருத்துவமனைகள் பூரா பார்த்தீங்கன்னா சுகாதாரமற்ற முறையில் இருக்கு, இடிஞ்சு விழுந்துகிட்டு இருக்கு. பள்ளிக்கூடங்கள் வந்து பாதி பள்ளிக்கூடங்கள் வந்து மருத்துவ இது கீழே உட்காந்து பாடம் நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதை வச்சு எவ்வளோ கட்டமைப்பு பண்ணிருக்கலாம் அப்படின்ற ஒரு விமர்சன பார்வையும் இருக்கு. அதே வகையில வந்து இதை வந்து சீமான் அவர்கள் மிக கடுமையா எதிர்த்திருக்காரு. ஏன்னா நம்ம சொன்ன காரணங்களை தான் அவரும் சொல்லியிருக்காரு. நாட்டுல வந்து எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, இது மூலமா நம்மளுக்கு என்ன கிடைக்க போகுது, இதுதான் பகுத்தறிவா அப்படின்ற ஒரு கேள்வி வச்சிருக்காங்க. ஆனா திருமாவளவன் அவர்கள் வந்து இது வந்து அந்நிய முதலீட்டை இருக்கு அப்படின்னு சொல்லி திமுகவுக்கு வந்து எப்போதும் போல சோழமை சுட்டியிருக்காரு, தோழமை சுட்டியிருக்காங்க. மக்களுக்காக, அது மக்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக வந்தவர்கள் அவர்கள் ராஜாக்களின் பிள்ளைகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ராஜாக்களுக்கு இங்க என்ன சொல், ராஜாக்களுக்கு அன்றாட காட்சியை பத்தி அவர்களுக்கு தெரியாது, நம்ம மக்களினுடைய சராசரி வாழ்க்கையை பத்தி தெரியாது. உடனே திமுக விமர்சனம் சொல்ல உடனே வந்துருவாங்க சங்கி, சாதி வெறியர்கள் அப்படிலாம் இல்லைங்க. ஒரு ஆக்கப்பூர்வம், அதாவது தமிழ்நாட்டில் வந்து நம்ம பார்க்குறோம் எவ்வளவு சாலை வசதிகள் இல்லாத மலைவாழ் கிராமங்கள், குக்கிராமங்கள் இன்னும் இருக்கின்றன, சரிங்களா? இந்த நூற்றாண்டுல இருக்கின்றன. ஆம்புலன்ஸ் வசதி இல்லாமல், பேருந்து வசதி இல்லாம நீங்க பார்த்துருப்பீங்க எத்தனையோ மலைவாழ் மக்கள் மற்றும் கிராமத்துல வாழக்கூடிய அந்த குக்கிராமத்தில் வாழக்கூடிய மக்கள் வந்து ஒரு மூங்கில் கம்பி மாதிரி கட்டி பிரசவத்துக்கு அந்த அந்த பெண்ணை கூட்டிட்டு வரக்கூடிய காணொலிகளை நீங்க பார்த்துருக்கீங்க. வர்ற வழியிலே பிரசவமாயி அந்த பெண் இறந்த காணொலியை நம்ம நிறையா பார்த்துருக்கோம். அப்படிப்பட்ட கிராமங்கள் நிறைய இருக்கின்றன. இதற்கு உதாரணம் வந்து இப்போ கேபி பாலா அப்படின்றவர் வந்து 3-4 ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்துருக்காரு. ஒரு தனிநபரால வாங்கி கொடுத்துருக்காருன்னா அப்படின்னா அரசாங்கம் அதை செய்ய வேண்டியதானே? அரசாங்கம் செய்யாதனாலதான் ஒரு தனி மனிதன் வாங்கி விற்கக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கு. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மலக்குழிகள்ல இன்று வரைக்கும் நவீனத்தை கையாளாம மனித மரணங்கள் இப்போ சமீபத்தில் நடந்துக்கிட்டே இருக்குங்க. அதாவது அதை வந்து சிற்பி கூட எழுதியிருந்தாரு. சரிங்களா? அப்ப நம்ம இதை வந்து நான் ஏன் படிச்சு படிச்சு சொல்றேன்னா, பொதுமக்களாகிய நாம் தான், குடிமக்களாகிய நாம் தான் விழிப்புணர்வு கொள்ள வேண்டும். ஏன்னா அரசு என்பது மக்கள் தான், மக்கள் என்பதும் அரசு தான். அவர்கள் பெறக்கூடிய நிதி என்பது நாளைக்கு இந்த மக்களுடைய தலையில வந்து நம்ம ஒவ்வொருடைய தலையிலையும் வந்து அது சுமையா மாறும். சரிங்களா? அதனால வந்து என்னமோ நடக்க ஏன்னா ஏதோ பண்ணிட்டு போறாங்க அப்படின்னு நம்ம இல்லாம அவர்கள் செய்யக்கூடியதுல நமக்கான பங்கு இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம விழிப்புணர்வு அடைய வேண்டும். நல்ல கருத்துக்களை பகிர்வோம், நல்ல சமுதாயத்தை படைப்போம். நன்றி. என்னோட கருத்துக்கள் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்களோட ஆதரவு கொடுங்க. நன்றி.